வணக்கம். நல்ல எண்ணங்களும் நல்ல சிந்தனைகளும் நல்ல சொற்களும் நல்ல செயல்களும் இவை அனைத்தும் நம்மிடம் இருப்பின் இறைவன் நம்மிடமே இருப்பார். Shobana Dinesh சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பதிவு என்ன அப்படின்னா, வாழ்க்கை தரம் உயரணும் அப்படின்னு தான் நம்ம எல்லோருமே நினைப்போம். வாழ்க்கையில் பொருளாதாரம் உயரணும் அப்படின்னு. இந்த மாதிரி வாழ்க்கை தரம் உயரணும் அப்படின்னு நினச்சோம் அப்படின்னா கடன் பிரச்சனை அப்படின்றது இருக்கவே கூடாது. கடன் பிரச்சனை இருக்கக்கூடாது அப்படின்னா நம்மை சுற்றி இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல் இருக்கவே கூடாது. நம்ம சுற்றி எதிர்மறை ஆற்றல் இருந்தால் அந்த கடன் பிரச்சனை அப்படின்றது கண்டிப்பாக ஏற்படுங்க. மன நிம்மதி குலையும், வீட்டில் சந்தோஷமே இருக்காது. இந்த எதிர்மறை ஆற்றலை நம்ம kan thirusti அப்படின்னு சொல்வோம். இந்த எதிர்மறை ஆற்றலையும் கண் திருஷ்டியையும் விளக்கணும் அப்படின்னா செலவே இல்லாமல் நம்ம செய்யக்கூடிய இந்த ஒரு பரிகாரத்தை செய்யுங்க. கல்லுப்பை வைத்து செய்யக்கூடிய ஒரு பரிகாரங்க. நம்ம தொடர்ந்து செலவில்லாத பரிகாரங்களை பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் கல்லுப்பை வைத்து நம்ம கிட்ட இருக்கக்கூடிய நெகட்டிவ் எனர்ஜியையும் கண் திருஷ்டியையும் விளக்கிறதுக்கான ஒரு பரிகாரம் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் கடன் இருக்குது அப்படின்னா, கடன் ஏன் ஏற்படுது அப்படின்னா நம்ம கிட்ட இருக்க கண் திருஷ்டினால கூட கடன் ஏற்படுங்க. அதாவது நம்ம கிட்ட நெகட்டிவ் எனர்ஜி இருக்குது அப்படின்னா நம்ம கிட்ட பணம் வரவே வராது. பணம் இல்லை அப்படின்னா நம்ம ஆட்டோமேட்டிக்காக கடன் வாங்க போயிடுவோம். கடன் வாங்குவதனால எவ்வளவு துன்பங்கள் பிரச்சனைகள் ஏற்படுது அப்படின்றது நிறைய பேர் சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா? அந்த மாதிரியான பிரச்சனைகளில் நம்ம மாட்டக்கூடாது அப்படின்னா கல்லுப்பை வைத்து இந்த பரிகாரம் செய்திருங்க. நான் சொல்லக்கூடிய பரிகாரங்களில் நீங்கள் ஆல்ரெடி செஞ்சுட்டு இருக்கேன் இந்த பரிகாரம் அப்படின்னு சொன்னீங்கன்னா கூட எனக்கு கீழே கமெண்டில் தெரிவிங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். அதே மாதிரி நான் சொல்லக்கூடிய பரிகாரங்களில் எந்த பரிகாரம் உங்களுக்கு இது வரைக்கும் கேள்வியே படலை, இது ஒரு புதுமையாக இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா கூட அதையும் கீழே சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். இந்த பரிகாரங்களில் எந்த பரிகாரத்தை நீங்கள் தொடர்ந்து செய்ய போகிறீங்க அப்படின்றதையும் கீழே சொல்லிடுங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போய் அந்த பரிகாரம் எப்படி செய்யணும் அப்படின்றத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என்னோட வீடியோ நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தாலோ இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறதா இருந்தாலோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டன் வரும், அதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய இந்த மாதிரியான ஆன்மீக குறிப்புகளும் ஆன்மீக பரிகாரங்களும் உங்களை உடனுக்குடன் வந்து சேருங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த நாளில் இந்த பரிகாரம் செய்தீங்க அப்படின்னா நல்ல பலன் கிடைக்கும்னு சொல்லக்கூடிய பரிகாரங்களை நீங்கள் முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்டு அந்த அற்புதமான நாளில் இந்த பரிகாரத்தை செய்து பலனையும் பெற முடியும். அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாகவே கல்லுப்பு அப்படின்றது மகாலட்சுமி அம்சம் பொருந்தியது அப்படின்றது நம்ம எல்லாருக்கும் தெரியும். மகாலட்சுமி திருப்பாக்கடலை கடையும் போது தோன்றினாள் அப்படின்றதும் அதே மாதிரி தான் கல்லுப்பு கடல்லேருந்து தோன்றுது அப்படின்னு சொல்லுவாங்க. vellikkilamai சுக்கிர ஓரையில் உப்பு வாங்குவதன் மூலம் நம்ம மகாலட்சுமியை வீட்டிற்கு அழைக்கிறோம் அப்படின்னும் சொல்லப்படுதுங்க. அதனால தான் சுக்கிர ஓரையில் vellikkilamai வரக்கூடிய சுக்கிர ஓரையில் உப்பு வாங்குவது அப்படின்றத நம்ம செய்து வரோம். இதே போல தான் புதுமனை புகு விழாலையும் முதன் முதல்ல கல்லுப்பை தான் எடுத்துட்டு போவாங்க. இப்படி கல்லுப்பிற்கும் மகாலட்சுமிக்கும் பல தொடர்பு இருக்குங்க.
வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றலாக இருந்தாலும் சரி, பிரச்சனைகள் வந்து கொண்டே இருக்குது அப்படின்னாலும் இந்த மாதிரி பிரச்சனைகளால் கலங்குறவங்க இருக்காங்க இல்லையா, அவங்க எல்லாம் இந்த பரிகாரத்தை செய்யலாங்க. இந்த பரிகாரத்தை நம்ம எப்போ செய்யணும் அப்படின்னா இரவு செய்யணும். இரவு படுக்க போவதற்கு முன்பாக இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்திடுங்க. இந்த பரிகாரத்திற்கு என்ன தேவை அப்படின்றத முதல் பார்த்துடலாம். நான்கு வெற்றிலை வேணுங்க. இந்த பரிகாரம் செய்யறதுக்கு நான்கு வெற்றிலை நான்கு மூலையில் வைக்கிறதுக்காக நம்மளுக்கு தேவைப்படும். படுக்க செல்வதற்கு முன்னாடி நம்ம பெட்ரூமில் இருக்க எல்லா கதவுகளையும் மூடிடுங்க. ஜன்னல் முதல் கொண்டு நீங்கள் மூடணும். அது மட்டும் இல்லாமல் வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா கதவு ஜன்னல்களையும் மூடிடுங்க. மூடிட்டு நீங்கள் இந்த நான்கு வெற்றிலையும் நான்கு மூலையில் வச்சுடுங்க. இப்போ வீடு இருக்குது அப்படின்னா வீட்டோட நான்கு மூலையிலையும் வைக்கலாம். இல்லை நீங்கள் படுக்கிறீங்க, அந்த இடத்துல நிறைய பேர் இருக்கோம், இப்போ குடும்பத்தோடு படுக்கிறோம் அப்படின்னா அந்த நெகட்டிவ் எனர்ஜி நம்ம நாலு பேருக்கும் இருக்கிற நெகட்டிவ் எனர்ஜி எடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கூட நீங்கள் படுக்கிற இடத்துல நாலு மூலையில் வச்சாலும் ஓகே தாங்க. இந்த மாதிரி நான்கு மூலையிலையும் வெற்றிலை வச்சுடுங்க. வெற்றிலைக்கு மேலே ஒரு கைப்பிடி உப்பு வச்சிடணும். கல்லுப்பை வச்சிடுங்க. நான்கு பக்கமும் நான்கு வெற்றிலை வைத்து அதன் மேலே ஒரு கைப்பிடி அளவு கல்லுப்பு வச்சிடுங்க. இது மாதிரி வச்சுட்டு நீங்கள் உறங்க செல்வது அப்படின்றத செய்திடலாம். மறுநாள் காலையில் எழுந்த உடனே இந்த கல்லுப்பையும் வெற்றிலையும் அப்படியே ஒரு சுத்தமான தண்ணீரை பிடித்து வைத்து அதில் போட்டுக்கோங்க. போட்டு கல்லுப்பை நல்லா கரைச்சிடுங்க. கரைச்சிட்டு இது ரெண்டையும் வெற்றிலையையும் கல்லுப்பையும் கரைச்சோடனே கால்படாத இடத்துல ஊற்றிடுங்க. அந்த வெற்றிலையும் கால்படாத இடத்துல போட்டுடுங்க. இப்படி செய்யறதுனால உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்கள் எல்லாம் முற்றிலும் விலகிடுங்க. இந்த மாதிரி செய்யும் பொழுது நல்ல ரிசல்ட் கிடைக்குங்க. அடுத்ததா இப்போ இந்த பரிகாரம் செய்யலை அப்படின்றவங்க அடுத்து வரக்கூடிய இந்த பரிகாரத்தையும் நீங்கள் செய்யலாம். புதிதாக ஒரு வீட்டிற்குள்ள ஒரு நபர் வந்துட்டு போனாங்க அப்படின்னாலே எதிர்மறை ஆற்றல் வந்துடுங்க. அதை நம்மளால் கண்கூடாகவே உணர முடியும். சில பேர் நம்ம வீட்டுக்கு வந்துட்டு போவாங்க. வந்துட்டு போனதுக்கப்புறம் நம்மளுக்கு உடம்பு சரியில்லாமல் போகும், இல்லைனா வீட்டில் சண்டைகள் ஏற்படும், இல்லை குழந்தைகள் அழுது கொண்டே இருப்பாங்க. இந்த மாதிரி இருந்தது அப்படின்னா நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை செய்திருங்க. ரொம்பவே சுலபந்தாங்க. ஒரு சிவப்பு துணி எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கைப்பிடி அளவு கல்லுப்பை வச்சுக்கோங்க. அது கூடவே ஒரு ரூபாய் நாணயத்தை வச்சுக்கோங்க. நம்மளுடைய நிலைவாசலில் இதை எடுத்துகிட்டு போய் கட்ட போகிறோம். இதை ஒரு நூலால், சிவப்பு கலர் நூலாலேயே கட்டிக்கோங்க. கட்டி நிலைவாசலுக்கு வெளிப்புறமாக கட்டி தொங்கணும். அதாவது நிலைவாசலில் எப்பயுமே ஆணி அடிக்கவே கூடாதுங்க. நீங்கள் தெரியாமல் ஆணி அடிச்சிருந்தீங்க அப்படின்னா கூட அந்த ஆணியை எடுத்துகிட்டு அந்த ஓட்டையில் மஞ்சளை வைத்து அடைச்சிடுங்க. மஞ்சளை நல்லா கட்டியாக குழச்சிட்டு அதில் போட்டு அடைச்சிருங்க. அந்த மாதிரியான தவறை செய்யவே செய்யாதீங்க. நிலைவாசலுக்கு மேலே சுவர் இருக்கும் இல்லையா, அந்த இடத்துல ஆணி அடித்து இந்த மூட்டையை மாட்டிடுங்க. இந்த மூட்டையை நீங்கள் மாட்டுவதனால என்ன நடக்கும் அப்படின்னா வீட்டிற்குள்ள எந்த ஒரு எதிர்மறை ஆற்றலும் வரவே வராதுங்க. அதே மாதிரி எதிர்மறை ஆற்றல் வரலை அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கு நல்லது நடக்க தொடங்குங்க. அதனால கண்டிப்பாக இந்த ஒரு பரிகாரத்தையும் செய்திடுங்க. அடுத்ததாக நம்மளுக்கு பணங்கள் சேர்ந்து கொண்டே இருக்கணும் அப்படின்னா நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு பரிகாரத்தை செய்து பாருங்க. பணத்தில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றலை நீக்குவது எப்படி அப்படின்றத பார்க்க போகிறோங்க. நம்ம கஷ்டப்பட்டு சம்பாதிக்கும் பணம் அப்படின்றது நம்மளுடைய கைப்பட மட்டும் இருக்கிறது அப்படின்றது கிடையாது. பல பேர் கைகளில் இருந்து மாறி மாறி தான் நம்மளுக்கு வரும். அப்படி வரும் பட்சத்தில் அவங்க எப்படிப்பட்ட நபர்களாக இருப்பாங்க அப்படின்றது நமக்கு தெரியாது. அதனால பணத்தில் எதிர்மறை ஆற்றல் நிறைந்திருக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்குங்க. அப்படி எதிர்மறை ஆற்றல் நிறைந்திருக்கக்கூடிய பணத்தை நம்ம எடுத்துகிட்டு போய் பூஜை அறையிலையோ இல்லை நம்ம பணம் வைக்கக்கூடிய இடத்துலையோ வைக்கவே கூடாதுங்க. பணம் வைக்கக்கூடிய இடம் அப்படின்னா அது பீரோ. பீரோவில் வச்சோம் அப்படின்னா கூட அந்த இடம் சுற்றி நெகட்டிவ் எனர்ஜி பரவ ஆரம்பிச்சிடும். அதாவது எதிர்மறை ஆற்றல் பரவ ஆரம்பிச்சிடும். அதனால் என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி பூஜை அறையிலையும் பீரோலையும் வைக்கிறதுக்கு முன்னாடி அந்த பணத்தை கொஞ்ச நேரம் கல்லுப்புக்கு மேலே வச்சிடுங்க. ஒரு கிண்ணத்தில் கல்லுப்பு கொட்டிக்கோங்க. அந்த கிண்ணத்து மேலே நீங்கள் எடு எடுத்துட்டு வர ரூபாய் நோட்டுகளை வச்சிடுங்க. ஒரு நாள் கழித்து, அதாவது இன்னைக்கு நீங்கள் வைக்கிறீங்க அப்படின்னா அது அப்படியே இருக்கட்டும். மறுநாள் நீங்கள் இந்த மாதிரி பூஜை அறையில் வைப்பது, பீரோவில் வைப்பது அப்படின்றத செய்யுங்க. இப்படி நம்ம செய்யறதுனால அந்த பணத்தில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல் நீங்கி பணவரவு அதிகரிக்குங்க. இது மட்டும் இல்லாமல் மகாலட்சுமி தாயாரோட அனுகிரகமும் பரிபூரணமாக கிடைக்கும். அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடிய ஒரு சுலபமான பரிகாரம் என்ன அப்படின்றத பார்த்துடலாம். இது எதற்கு அப்படின்னா நம்ம வீட்டில் பண வரவு எப்பயும் இருக்கணும் அப்படின்றதுக்காக செய்யக்கூடிய ஒரு பரிகாரம். இது உங்களுக்கு ஆல்ரெடி தெரிஞ்சிருந்தது, இல்லை நீங்கள் செய்துட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். ஏன்னா இந்த பரிகாரத்தை நான் நிறைய வாட்டி உங்களுக்கு வீடியோவில் சொல்லியிருக்கேங்க. இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னாலும் சரி, இல்லை இப்போ தெரியல நான் இனிமே ஸ்டார்ட் பண்ண போகிறேன் அப்படின்னாலும் எனக்கு கீழே சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். நம்மளுடைய வீட்டில் நம்ம உப்பு ஜாடி வச்சுருப்போம். அந்த உப்பு ஜாடி பீங்கானில் இருக்கும். அந்த பீங்கான் ஜாடிக்கு அடியில் ஒரு ரூபாய் நாணயத்தை போட்டு வைப்பது அப்படின்றது கட்டாயம் நம்ம செய்யணுங்க. இந்த மாதிரி செய்யும் பொழுது பணவரவு நம்ம வீட்டில் அதிகரித்து கொண்டே இருக்கும். பணவரவு அதிகரித்தாலே நம்மளுக்கு கடன் பிரச்சனை அப்படின்றது இருக்கவே இருக்காதுங்க. அதனால் பண பிரச்சனையும் கடன் பிரச்சனையும் இருக்கிறவங்க கண்டிப்பாக இந்த ஒரு சுலபமான பரிகாரத்தை செய்திருங்க. ஒரு ரூபாய் தானே. அந்த ஒரு ரூபாயை நம்ம சமையல் அறையில் இருக்கக்கூடிய உப்பு ஜாடி, நீங்கள் உப்பு ஜாடி வச்சுருந்தாலும் சரி, இல்லை உங்கள் வீட்டில் மண் பானையில் நீங்கள் கொட்டி வச்சுருந்தாலும் சரிங்க, மற்ற எதுலேயும் நீங்கள் கொட்டி வைக்கக்கூடாது. இந்த இரண்டில் மட்டும்தான், அதாவது பீங்கான் ஜாடி இல்லைன்னா மண் பாத்திரம், இதில் கொட்டி வச்சுருக்கீங்க அப்படின்னா அதற்கு கீழே ஒரு சின்னதாக ஒரு தட்டு வச்சுக்கோங்க. மரத்தட்டோ இல்லை பீங்கானில் வச்சுருக்க தட்டோ, இல்லைன்னா ஏதாவது ஒரு இப்போ பொங்கல்லாம் வச்சு தருவாங்க இல்லையா, தொன்னை ஒரு இலையில தருவாங்க, அந்த இலையாக இருந்தால் கூட பரவாயில்லைங்க. அந்த வச்சுட்டு அது மேலே ஒரு ரூபாய் நாணயத்தை வைத்து அதற்கு மேலே உப்பு ஜாடி வைப்பது அப்படின்றத கட்டாயம் செய்யுங்க.
நான் வந்து என்கிட்ட இருக்கிற என்ன என்னென்ன காயின் இருக்கோ, அதாவது ஒரு ரூபாய், இரண்டு ரூபாய், ஐந்து ரூபாய், பத்து ரூபாய், இப்படி எந்த காயின் கிடைச்சாலும் அதை நான் கொஞ்சம் போல் எடுத்து உப்பு ஜாடிக்கடியில் வச்சுடுவேங்க. இந்த மாதிரி வைக்கிறதுனால பண வரவு நிரந்தரமாக இருந்து கொண்டே இருக்கும். ஏன் அப்படின்னா உப்பு மகாலட்சுமியோட அம்சம் பொருந்தியதுங்க. அந்த மகாலட்சுமியான உப்பை நம்ம பணம் அப்படின்ற கூடிய சிம்மாசனத்தில் உட்கார வைக்கிறது மாதிரியான அர்த்தங்க. இந்த மாதிரி நம்ம செய்யும் பொழுது அந்த மகாலட்சுமி தாயார் மனம் மகிழ்ந்து நம்மளுக்கு தேவையான பண வரவை கொடுப்பாரு அப்படின்னு நம்பப்படுது. அதனால தான் நம்ம இந்த மாதிரி சமையல் அறையில் இருக்கக்கூடிய உப்பு ஜாடிக்கு அடியில் இந்த பொருளை நம்ம சேர்த்து வைக்கிறோங்க. இதை கட்டாயம் செய்யுங்க. இது ரொம்பவே சுலபமான பரிகாரம். சொல்லக்கூடிய எல்லா பரிகாரமுமே சுலபம்தான். இதில் எந்த பரிகாரத்தை நீங்கள் செய்ய போகிறீங்க அப்படின்றத கீழே கமெண்டில் சொல்லுங்கள். அதே மாதிரி இந்த பரிகாரத்தை நான் தொடர்ந்து செய்துட்டு தாங்க இருக்கேன் முன்னாடியிலேருந்தே அப்படின்னாலும் கீழே கமெண்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த பரிகாரங்கள்லாம் பிடிச்சிருக்கோம் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த பரிகாரங்கள்லாம் பிடிச்சிருக்கு, இனி நான் செய்ய போகிறேன், நான் தொடங்க போகிறேன் அப்படின்னா ஒரு லைக் பண்ணிவிடுங்க, நானும் தெரிஞ்சுக்குவேன் இந்த மாதிரியான பரிகாரங்கள் உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னு. இந்த பரிகாரங்கள் வேறு யாருக்காவது தேவைப்படுது அப்படின்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களோட ஆதரவுக்கு மிகப்பெரிய நன்றிகள். Thank you. வாழ்க வளமுடன், வளர்க அன்புடன். அன்பே தெய்வம், நற்றுணையாவது நமச்சிவாயமே. திருச்சிற்றம்பலம்.